ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். இன்றைக்கு நாங்கள் அவலில் மிகவும் குறுகிய நேரத்தில் சுவையான ஒரு vadai செய்து காட்டியிருக்கிறேன். அதுக்கு முதல் எங்களோட சேனலுக்கு புதுசாக வந்திருந்தா ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை அழுத்தி விடுங்க. அப்பதான் நாங்கள் போடுற வீடியோக்குள்ள வந்தும் நோட்டிஃபிகேஷன்ல உங்களிடம் வந்து சேரும். அத்தோட எங்களுக்கு ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ள போவோம். தேவையான பொருட்கள்: aval 1 cup எடுத்து வச்சுக்கிறேன், அரிசிமா 1/4 cup, கடலைமா 1/4 cup, பச்சை மிளகாய் 3 எடுத்து வெட்டி வச்சுக்கிறேன், இஞ்சி சின்ன சின்ன வெட்டி எடுத்து வச்சுக்கிறேன், ஒரு பெரிய வெங்காயம் எடுத்து வெட்டி வச்சுக்கிறேன், 1 cup தயிர், கருவேப்பமில்லை, நச்சீரகம் 1/2 டேபிள் ஸ்பூன் நச்சீரகம் எடுத்து வச்சுக்கிறேன், உப்பு தேவையான அளவு. இப்போ எப்படி செய்கிறேன்னு பார்ப்போம். அடுத்ததாக நாங்கள் இந்த அவலுக்குள்ள தண்ணி விட்டு 2 தரம் கழுவி எடுக்க போகிறேன். இது நான் வெள்ளை aval தான் எடுத்துருக்கிறேன், நீங்கள் வெள்ளை aval எடுங்கோ. இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா கழுவி 2 தரம் கழுவி எடுத்து வச்சிருக்கிறேன். இப்போ நாங்கள் அதை கழுவின அவலுக்குள்ள aval மூடும் அளவுக்கு தண்ணி விட்டு ஒரு 10 நிமிஷம் ஊற விடுவோம். பாருங்கள், இந்த aval இப்படி மூடி இருக்கிற அளவுக்கு தண்ணி விட்டு வச்சுக்கிறேன். ஒரு 10 நிமிஷம் அப்படியே ஊற விடுவோம். எப்படி வந்திருக்குன்னு பாருங்கள், aval நல்லா ஊறி வந்துட்டுது. இதை நாங்கள் ஒரு போலுக்கு மாற்ற போகிறோம். போலுக்கு மாற்றுவோம் நாங்கள் விட்டு. இதை நல்லா நாங்கள் நல்லா அமர்த்தி நல்லா சொஃப்டாக கொண்டு வருவோம். பாருங்க இப்படி பாருங்க, எவ்வளோத்துக்கு நாங்கள் நல்லா மசிக்கலாமோ அவ்வளோத்துக்கு நல்லா மசிச்செடுப்போம். நல்லா ஊறினதானே நல்லா மசிச்சுட்டு பாருங்க இப்படி. அடுத்ததாக நான் கடலைமா போடுறேன், அரிசிமா போடுறேன், 1 cup தயிர் விடுறேன். தயிரை விடுவோம். இதை நல்லா சேர்த்து விடுவோம் இருக்கா.
பச்சை மிளகாய் போடுறேன், வெங்காயம் போடுறேன், வெட்டி வச்சுக்க கருவேப்பமில்லை போடுறேன், இஞ்சி போடுறேன், நச்சீரகம் போடுறேன். நாங்கள் எல்லாத்தையும் நல்லா சேர்த்து விடுவோம். உப்பு போடுறேன். இப்போ பாருங்க, நல்லா எண்ணெய் கொதிக்க வச்சிருக்கிறேன். எண்ணெய் நல்லா கொதிக்க விட்டு வச்சுக்கிறேன். நல்லா கொதிக்க வரட்டும். பாருங்க, நாங்கள் எண்ணெய் கொதிச்சுட்டு இது போட போகிறோம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லா வடையும் செய்து எடுத்துட்டேன். நல்லா ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு vadai. பின்னர் டீ டைமுக்கு நாங்கள் டீக்கெல்லாம் ரெடி பண்ணி போட்டு டக்குன்னு செய்யக்கூடிய ஒரு வடையை செய்து காட்டியிருக்கேன். இப்போ நாங்கள் vadai எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா வெந்து நல்லா சொப்டாக வந்திருக்கு. நாங்கள் இப்போ எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். இங்கே பாருங்கள், இப்போ டேஸ்ட் பண்ணி பார்ப்போம் எப்படி இருக்குண்டு. நல்லா சூப்பராக வந்திருக்கு. மறக்காமல் நீங்களும் செய்து பாருங்கள். எப்படி இருக்குன்ட்டு எனக்கு கொமெண்ட்ஸில் போடுங்க. அத்தோட இந்த சேனலை பார்த்து எனக்கு ஆதரவு தந்து கொண்டிருக்கிற அன்பு உள்ளங்களுக்கு எனது மனமார்ந்த நன்றிகள். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.